ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பிரதர், இன்னொரு மெசேஜில் தீர்க்கதரிசி சொல்றாரு, தேவனுக்கு அவருடைய தலையில அந்த முள் கிரீடம் சூட்டப்பட்டது இல்லையா? அந்த முள்கிரீடம் சூட்டப்பட்ட அந்த முள்கிரீடம் சூட்டப்பட்ட அந்த முள்ளானது நம்ம மனம் திரும்பின ஒவ்வொரு பரிசுத்தவான்களும் நம்ம ஒவ்வொரு டைமுகளை நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவங்கள் நிமித்தம் அப்பப்போ அந்த முள்ளு கர்த்தரை குத்துமா. அந்த முள்ளு சாதாரண முள்ளு இல்லை. அந்த முள்ளானது ஒரு வாட்டி குத்துச்சுன்னா ஒரு கடுகடுப்பு, அது ஒரு பயங்கரமான முள்ளா அது தீர்க்கதரிசி சொல்றாரு. அப்ப நம்ம ஒவ்வொருத்தர் வரும் நம்ம நிசாரமா ஒரு பாவம் செஞ்சிருவோம். நம்ம பாவம் செய்யும்போது அது தேவனை போய் அந்த முள்ளு குத்துது. அப்ப பாத்துக்கோங்க, பாவம் எவ்வளவு கொடூரமானது, தேவனையே குத்துது. அப்ப தீர்க்கதரிசி சொல்ற, ஓ மனம் திரும்பின சகோதரனே, நீ கிறிஸ்துவுக்காக உண்மையாக ஜீவிக்கக்கூடிய வழியை பாருன்னு சொல்றாரு அந்த மெசேஜில். அதை நான் வாசிக்கும் போது கிடு கலங்கி போனேன். நம்ம நிசாரமா ஒரு பொய் சொல்லிடுறோம், நிசாரமா நம்ம என்னமாச்சும் பேசுறோம், ஒரு சகோதரனை பத்தி பேசுறோம். ஆனா அந்த நம்ம பேசக்கூடிய அந்த தூஷணமான வார்த்தையானது தேவனுடைய தலையில இருக்க அந்த முள்கிரீடமானது அவராக இறுக்கி குத்துது. அது ஒரு மெசேஜ் நான் வாசித்தேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும்.